தமிழ்நாடு அரசு வழங்குகிற இலவச மடிக்கணினி யார் யாருக்கு லேப்டாப் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் லேப்டாப் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டெல்லி, ஹெச்பி, ஏசர் இந்த மாதிரியான 3 நிறுவனங்கள் வந்து இந்த லேப்டாப்பை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டோட எல்காட் அப்படின்ற நிறுவனம் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணி அதில் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வழங்குறாங்க. இதில் யார் யாருக்கு லேப்டாப் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதி ஆண்டு படிக்கிற மாணவர்களுக்கு தான் இந்த லேப்டாப். அதாவது கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த லேப்டாப்ன்றது கொடுக்குறாங்க. அதுலேயும் யார் யாருக்கு கொடுக்க போகிறாங்க? அதாவது அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் 3ஆம் ஆண்டு படிக்கிற மாணவர்களுக்கு. அதாவது அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மட்டும்தான், தனியார் கலை அறிவியல் கல்லூரிகள் கிடையாது. அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் 3ஆம் ஆண்டு படிக்கிற மாணவர்களுக்கு இந்த லேப்டாப்ன்றது கொடுக்கப்படுது. கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிற மாணவர்கள், அதாவது 4ஆம் ஆண்டு படிப்பாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் இந்த லேப்டாப் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஃபைனல் இயர் படிக்கிற மாணவர்கள், அதாவது 5வது ஆண்டு படிப்பாங்க. ஏன்னா எம்பிபிஎஸ்ன்றது 5 வருஷம். ஸோ அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே போல் பிடிஎஸ் கல்லூரிகள் படிக்கிற மாணவர்களுக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படிக்கிற மாணவர்கள், 3ஆம் ஆண்டு படிக்கிற மாணவர்களுக்கு இந்த லேப்டாப்ன்றது கொடுக்குறாங்க. அது போக தனியார் கலை அறிவியல் கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுக்கும் கொடுக்குறாங்க. யார் யாருக்கு? அதில் வந்து சில கேட்டகரி இருக்குது. இந்த 7.5% இடஒதுக்கீடு, அதாவது முழுக்க முழுக்க அரசு பள்ளிகளிலே படித்து, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் அரசு பள்ளிகளிலே படித்து இருக்கிற மாணவர்கள் கல்லூரிகளில், அதாவது தனியார் கல்லூரிகளில் போய் சேர்றாங்கல்ல, அந்த மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடுல உள்ள மாணவர்களுக்கு இந்த மடிக்கணினின்றது கொடுக்குறாங்க. அது போக புதுமை பெண், அப்புறம் வந்து தமிழ் புதல்வன், இந்த 2 திட்டத்திலையும் பயன்பெறுற மாணவர்கள் அவங்க வந்து தனியார் கல்லூரிகளில் படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மடிக்கணினி கொடுக்குறாங்க. அது போக தனியார் கல்லூரிகளில் எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருக்க மாணவர்கள் அவங்களுக்கு வந்து இந்த மடிக்கணின்றது கொடுக்குறாங்க. ஸோ இந்த கேட்டகரிக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க, எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்க கிடையாது. அதனால இது சம்மந்தமான ஒரு ஃபேக் நியூஸாக வந்து நிறையா பரவிட்டு இருக்கு. அதாவது அதுக்கான அப்ளிகேஷன் கொடுக்குறதாகவும் அதை வந்து அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் நிறையா ஃபேக் நியூஸ்ன்றது பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான எந்த ஒரு லிங்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணாதீங்க அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு தகவல் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.